உங்களுக்கு ட்ரக்கிங் ஷூஸ் இருக்கு உட்லேண்ட்ஸோடது வித் வாட்டர் ப்ரூஃபோட இருக்கு.
ம். ஓகே ப்ரோ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லாமே ஜென்யூன் லெதர் தான், எதுவுமே காப்பி இல்லை, எல்லாமே ஜென்யூன் லெதர் தான்.
எல்லாமே ஜென்யூன் லெதர். கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேட்டர்பில்லரு, வுட்லேண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரி சோலில் கொடுக்க எவோக் சோல் இது எல்லாமே. என்ன ஆமாம் பாருங்க, நல்லா ஃப்ளெக்சிபிள்.
அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச டிசைன் போல இல்லை, எல்லாத்துக்குமே இதே கொடுக்குறோம்.
நான் மடக்கியே கட்டு, நல்லா ஃப்ளெக்சிபிள் டைப் உங்களுக்கு.
ஓ ஓ, ஃபுல்லாக ஃப்ளெக்சிபிள்.
பாருங்க, ஃபுல் ஃப்ளெக்சிபிள் உங்களுக்கு நல்லா இந்த ஒரு கம்ஃபர்ட் இருக்கும்.
Super super.
பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் நமக்கு ரொம்ப லாங் வராங்க, இன்கேஸ் அவங்க ரொம்ப சைஸ் இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நமக்கு வெயிட் பண்ணுங்க, நம்ம கொடுத்துடலாம்.
கொஞ்சம் ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் கழிச்சு ம் ம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துடலாம்.
அப்படி இல்லையா நமக்கு பிரான்ச் பவர்ஸில் ஒரு பிரான்ச் இருக்கு, அங்கே போனால் நம்ம எடுத்துடலாம்.
ஆமாம், அவங்க போனால் எடுத்துடலாம்.
ஆமாம், அங்கே எங்கேயாச்சும் நம்ம எடுத்து கொடுத்தரலாம் கண்டிப்பாக.
இங்கே இல்லாட்டி அங்கே எங்கேயாவது இருக்கும்ல.
ஏன்னா
Hey guys, welcome to BrandBoost. Okay guys, நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீப்புள்ஸ்க்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்ட் ஷாப் தான். இவங்களோட ஒன் ஆஃப் the branch பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கவுண்டர் மில்ல வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 40 to 50% வரைக்குமே உங்களுக்கு வந்து ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதாவது என்ன சொல்றதுன்னா எல்லா பிராண்ட்ஸுமே வச்சிருக்காங்க. வாங்க நம்ம வந்து உள்ள போய் என்னென்ன மாதிரிலாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இவங்க கிட்ட பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஃபிளிப்ஃப்ளாப் கலெக்ஷன்ஸ் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ராக்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்ன மாதிரிலாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். Okay bro, hi.
Hi bro.
சொல்லுங்க ப்ரோ, நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி ஃபேமஸான செப்பல்ஸ் எல்லாம் இருக்கு?
ப்ரோ நம்மகிட்ட வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஹுட்லேண்ட்ஸ்ல இருந்து நமக்கு வந்து புக்காட்டி வரைக்கும் நம்மளோட ஷூஸ் இருக்கு.
புக்காட்டி வரைக்கும் இருக்கு.
புக்காட்டி வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
சூப்பர்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ், ட்ரக்கிங் ஷூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று நம்ம அடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம்.
Okay, right, okay, super.
இது பார்த்தீங்கன்னா ஐடிசனோட ஃபார்மல் ஷூஸ்.
ம் ஓகே,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக எம்ஆர்பி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் 1650 வருது.
After discount.
After discount மோர் தென் நம்ம மேக்ஸிமம் 40 to 50% offer நம்ம கொடுக்குறோம்.
okay, இப்போ நம்ம எவ்வளோ டிஸ்கவுண்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு? 40 to 50% offer கொடுத்துட்டு இருக்கோம்.
ah
இது எல்லாமே ஒரிஜினல் லெதர் தானே ப்ரோ?
ஒரிஜினல் லெதர்ஸ் தான். அதேமாரி வாட்டர் ப்ரூஃப்ஸும் இருக்குது உங்களுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபார்மல்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய இருக்குது.
வாட்டர் ப்ரூஃப்ஸ்.
அதுலேயே லீ கூப்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் உங்களுக்கு 40 to 50% ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ம் ஓகே, இதான் எம்ஆர்பியா?
லீ கூப்பரோடது இது எம்ஆர்பியில் இது இருந்து 50% உங்களுக்கு ஆஃபர், 50% ஆஃபர் வரும்.
ஓ, இதுலேருந்து 50% உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2800 ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஷூஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 40 to 50% offer வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம இங்கே வச்சிருக்கோம். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லேஸ் இருக்குது, வித்தவுட் லேஸ் இருக்குது.
ம்
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரக்கிங் ஷூஸ் இருக்குது உட்லேண்ட்ஸோடது வித் வாட்டர் ப்ரூஃபோட இருக்குது.
ஓகே. ம் ஓகே ப்ரோ,
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லாமே ஜென்யூன் லெதர் தான், எதுவுமே காப்பி இல்லை, எல்லாமே ஜென்யூன் லெதர் தான், ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே.
எல்லாமே ஜென்யூன் லெதர். ஓகே ஓகே, இதுக்கு நீங்கள் ஏதாவது இது கொடுப்பீங்களா?
நம்மகிட்ட நம்ம வந்துட்டு கண்டிப்பாக 6 மந்த்ஸ் நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
வாரண்டியா? 6 மந்த்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் சர்வீஸ். எது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் 6 மந்த்ஸ்ல நம்ம கொண்டு வந்துடலாம். நம்ம டேமேஜாக இருக்கும் எது வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, super bro, super.
இது பார்த்தீங்கன்னா அதுல நம்ம இருக்குது.
American பிராண்ட்ஸும் வச்சிருக்கீங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டர்பில்லர் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம்.
Okay bro, okay okay.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்லைன்ஸோட கொஞ்சம் ஹை இதோடது பார்த்தீங்கன்னா கலர்ஸே ஹையோடது.
ம் ம் ஹை ஹீலோட தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5500 ரூபா சரிங்களா. நம்ம ஃப்ளாட்டாக 3300 கொடுக்குறோம்.
ம் ஃப்ளாட்டாக 3300.
300.
எப்படி ப்ரோ இது? இது எதுக்கு யூஸ் பண்ணுவானுங்க இவ்வளோ பெரிய ஷூ?
ப்ரோ ட்ரக்கிங்கு, இப்போ ரைடிங் அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நல்லாவே நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
இதுதான் யூஸ், நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம், Maximum இந்த ட்ரக்கிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, மவுண்டன்ஸ், அவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே இருக்கும்.
Super. ம்.
உங்களுக்கு நல்லா கிரிப்பிங்லாம் பார்த்து நல்லா இதாக இருக்கும், ஹெவியாக இருக்கும்.
Super
இல்லை உங்களுக்கு Riding வேணால் ரைடிங் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
super super bro.
அதுலேயே நிறைய Colours எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா.
Okay okay. கலர்ஸும் இருக்கு.
ஆமாம்,
ஓகே ப்ரோ. ஓகே, இந்த சைடு ப்ரோ, இந்த சைட்லாம்.
மேக்ஸிமம் நம்மகிட்ட ரீசனபிளாக இருக்கும். அதே மாதிரி ரேட்டில் நீங்கள் ஷோரூமில் கம்பேர் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ரீசனபிள்.
ம் ம்.
என்ன கரண்ட் ஸ்டாக்ஸ் மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு மட்டும் வரும்.
ஓகே
அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்சி பூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே ரொம்ப ரேட்டு. நம்ம ஃப்ளாட்டாக இப்போ ஆக்சுவலாக எம்ஆர்பி இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க 3440, நம்ம ஃப்ளாட்டாக 1850 கொடுக்குறோம்.
ஓகே. ம். 3480. ஓகே.
ஜெர்சி பூட்டு
1850. ஓகே. இது என்ன?
ஐ டிசைனோட பிராண்டோடது, ஐடியோடது.
Okay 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 bro.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டர்பில்லரோடது இருக்குது, அது இருக்குது.
Zip வருமே அந்த காலத்துல ரஜினியில போட்டு சுத்துவாரு. இப்ப ஜிப்பெல்லாம் வரது இல்லையா?
இப்போ ஜிப்பர் இல்லை, அது டைம் தான் நம்ம எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்கோம். எலாஸ்டிக் இதுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு.
ஓ ஓ, சூப்பர் சூப்பர் bro.
இங்கே பார்த்தீங்கன்னா கேட்டர்பில்லரோட ஷூஸ் இருக்குது, ஐ பூட்டு.
Okay.
இங்கே பார்த்தீங்கன்னா தான் கேட்டர்பில்லர்.
ம். கேட்டர்பில்லர்.
ஆமாம்,
Super bro. ஐயோ, கேட்டர்பில்லரோட பல வருஷம் ஃபேன் ப்ரோ நான்.
ஹெவியாக இருக்கும் ப்ரோ. உங்களுக்கு உங்கள் சோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி. ஆமாம், அப்படிங்க.
அது இதெல்லாம் போடணும்னு காலே ஆக்சுவலா அது
இது என்னன்னா நம்ம ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது. நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் ஒகேஷன் நம்ம எங்கேயாச்சும் ட்ரக்கிங் போகிறோம், இல்லை ரைடிங் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் நீங்கள் இப்போ ஆமாம், இதுலேயே வந்து ஐ டிசைனோடது இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
எங்கேயாவது ரைடிங் பண்றோம்னா மட்டும்தான் இது யூஸ் பண்ணுவோம்ல. இல்லைன்னா
அதோட பார்த்தீங்கன்னா மேக்கிங் ஆஃப் இது மாறும், லெதரோட இது ஃபினிஷிங் உங்களுக்கு மாறும்.
ஓகே ப்ரோ. ம்.
ஐ டிசைனோட பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரீமியம் இதில் இருக்கும்.
ஓ, லெதர் ஃபினிஷ். ஆஹா.
உங்களுக்கு கேஷுவலாக வேணாலும் போட்டுக்கலாம். அது நீங்கள் எங்கேயாச்சும் நீங்கள் ரைடிங்கு இல்லை எங்கேயாச்சும் மவுண்டைன் இது கேஷுவல் நீங்கள் போட்டுக்கலாம்.
இது கேஷுவலா போட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியுது இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா இருக்கு.
ஆமாம், இந்த புல்லட்டில் ஓட்டுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும்.
அது சரியான வெயிட். நல்லா பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆமாம்,
Super super bro. Okay, இந்த செக்ஷன் ஃபுல்லாவே ஃபார்மல் இதுதான்.
உங்களுக்கு formals, jersey boots and trekking shoes அந்த மாதிரி இருக்கும்.
Okay
inside பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இருக்குது, பிரக்கன் ஸ்டாக்கோட ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இருக்குது.
okay
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக நம்ம வந்துட்டு 50% கொடுக்கும், 1250 வரும். வெளியே நீங்கள் கண்டிப்பாக ஆனால் இப்போ இருந்தாலும் ரேட்டு உங்களுக்கே தெரியும்.
okay bro.
இப்போ இருந்தாலும் நல்ல ஸ்டாக்கோடது
Birkenstock இது இப்போ ரீசெண்டா ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங் இருக்கு. நம்ம தளபதியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கி இருக்கோம்.
அதேதான் அதேதான், இப்போ ஃபுல்லாவே ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஓகே, இது எல்லாமே ஓஜி தானா ப்ரோ?
அதில் கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாம் ஒரிஜினல் தான் ப்ரோ. உங்களுக்கு என்னன்னா பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
எல்லாம் ஒரிஜினல்.
பார்த்தீங்கன்னா நம்ம உட்லேண்டோட ஸ்லிப்பர்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2200 MRP, இது பார்த்து 1420 நம்ம கொடுக்குறோம்.
ஓகே, 420. Okay okay. இதான் செம குவாலிட்டி, லைஃப் வரும்ல ப்ரோ உங்களுக்கு இது?
குவாலிட்டி ப்ரோ நல்லா லைஃப் இருக்கும் ப்ரோ. அது இல்லாமல் உங்களுக்கு நான் தான் சர்வீஸ் வாரண்டி 6 மந்த்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
6 மந்த்ஸ் கொடுத்துட்றீங்க.
ஆமாம், அது இல்லாமல் கம்ஃபர்ட் நல்லா இருக்கும்.
Super bro.
இந்த குஷன் இதெல்லாமே ஐ டிசைனோடது. இதெல்லாம் பார்த்து நல்லா குஷன்.
ம்.
இப்போ நம்ம அப்பாலாம் இருக்காங்க, அவங்க கால் வலி அந்த மாதிரி இருக்கும் பாருங்க, அவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு.
Super bro.
எந்த கால் வலியும் இருக்காது, நல்லா லைஃபும் இருக்கும் உங்களுக்கு பார்க்க.
Okay okay okay.
அதில் டிசைன்ஸ் நிறைய நம்ம இங்கே வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது போகாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹை டிசைன்லேயே வந்து கொஞ்சம் இது மாதிரி ஃப்ளாட்டு
ம். ஃப்ளாட்டு. இது வேற இது வேற அப்படியே.
இது வேறு. இப்போ அதோட உள்ள இருக்க சோல்
இதெல்லாம் இப்போ நம்ம இதெல்லாம் ஸ்லிப்ஸ் எல்லாம் எவ்வளோ வருது?
ப்ரோ உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து 1200 ஸ்டார்டிங். அதுலேயே சம்டைம்ஸ் லோ ரேஞ்சு வரும், நம்ம ஹை ரேஞ்ச் வரும்.
ம். ஹை ரேஞ்ச் பொறுத்து.
அது நம்ம ஆர்டிகல் பொறுத்து.
ஓகே ஓகே ப்ரோ.
இப்போ கரண்ட் ஆர்டிகல்ஸில் வருதுன்னா அது ரீசனபிள் நம்ம ரேட் போட்டுருக்கோம்.
ம். கேட்டெல்லாம் வச்சிருக்கீங்களே.
கேட்டரில் வச்சிருக்கோம் ப்ரோ, தான் கேட்டர்பிளோட வச்சிருக்கோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி ஷோரூமில் வாங்குறத விட நம்மகிட்ட கம்மி தான். 850 தான்.
850 தான்.
850 தான் போட்டிருக்கு.
கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேட்டர்பில்லரு, வுட்லேண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா one of the famous brands in the வேர்ல்டுன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டையும் கொண்டு வந்து உலகத்தோட இருக்கிற அத்தனை பிராண்டையும் கொண்டு வந்து ஒரு ஷோரூம்குள்ள அடுக்கி வச்சிருக்காங்க.
பிரக்கன் ஸ்டாக்ல இன்னொரு ஆர்டிகல் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
ஓ, இதுதான் பெஸ்ட்.
அதுல இதான் கொஞ்சம் ஆமாம் ஆமாம் போயிட்டு இருக்கு.
இதுதான் ரீசெண்டா ரொம்ப போயிட்டு இருந்ததுல. ஓகே, இதெல்லாம் ப்ரோ 1250.
இது வந்து 1250 தான். 250 தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
நல்லா இதுலேயே கலர்ஸ் வேரியன்ட் இருக்கு.
இது இப்படிதான் இருக்குமா ப்ரோ? இது
ஆமாம் ப்ரோ, இது சோல் இப்படி தான் உங்களுக்கு. இது போட போட என்ன வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு.
வாட்டரா எப்படி வாட்டர் இது
போட போட என்னன்னா இந்த இது இருக்கும், சாஃப்ட்னஸ் இது நார்மல் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ ஸ்டார்டிங் இது உங்களுக்கு போடும்போது இப்படி தான் இருக்கும். போட போட தான் ஒரு கம்ஃபர்ட் லைனுக்கு வரும் உங்களுக்கு.
போட போட கம்ஃபர்டபுள் லைன் வரும்.
சரி ப்ரோ, நம்ம அந்த சைடு வந்து லெதர் ஷூஸ்ல வந்து நம்ம பார்த்துட்டோம். ஹை நெக்கு, அப்புறம் ஃபைவ் நெக் பார்த்துட்டோம்.
ஃபுல்லாவே ஹை நெக். என் கையில இப்போ லோஃபர் இருக்கு.
இது இருக்கு லோஃபர்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லீ கூப்பரோட பார்த்தாலே பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக கிளாசி ஃபினிஷ்ல இருக்கும் லீ கூப்பரோட லோஃபர்ஸ். அதே மாதிரி ஆஃபீஸ் வேர் இருக்கு.
ஓகே ஓகே.
அதே லீ கூப்பர் உங்களுக்கு கேஷுவல் ஷூஸ் எல்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லீ Cooper Casual type எல்லாம் இருக்கு.
லீ கூப்பர்ல casual shoes.
அது போகாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இங்கே வச்சிருக்கோம்.
Okay okay bro.
லீ கூப்பரோட இருக்கட்டும், லீ கூப்பரோட்லேயே உங்களுக்கு கேஷுவல் டைப் சேம்
Okay okay. இதெல்லாமே இதுவும் தானே ப்ரோ? சேம் தானே? இப்போ நம்ம ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா 40 to 50 ஃபுல்லாவே
ஃபுல்லாக 40 to 50% எப்போ அந்த 365 டேஸ் நம்மளோட ஆஃபர்.
365 டேஸும் 40 to 50% offer இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். அதே பேர் ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து லீ கூப்பரோடது.
லீவே விட மாட்டேங்கிறீங்களா?
கண்டிப்பாக நம்ம கஸ்டமர்ஸ் வந்துட்டு நம்மளை தேடி தான் கஸ்டமர்ஸ் வராங்க. ஸோ அவங்கள கண்டிப்பாக நம்ம இது பண்ண முடியாது.
Super super.
அதனால வந்துட்டு இதெல்லாம் 1750 தான் லீ Cooper.
Okay okay. Lee Cooper 1750.
அது போக உங்களுக்கு பாஸோடது இருக்குது.
Oh super.
பாஸோடது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக 2500 நான் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500.
ஆக்சுவலாக இதோட ஆக்சுவல் எம்ஆர்பியில் எவ்வளோ ப்ரோ வரும்?
இப்போ உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்துட்டு வெளியே நம்ம சொல்ல முடியாத ரேட் இருக்கு.
அந்த அளவுக்கு
பாஸோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரீமியம் ரேட் வருது.
ப்ரீமியம் ரேட்டில் அதெல்லாம் பார்த்துலே தெரியுது.
ஆமாம், நம்ம வந்துட்டு Classy லுக்கில் அதே டிசைன் ஐ டிசைனோட பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கேஷுவல் வேறு.
Classy look. Okay. I design வந்து இப்போ ஆக்சுவலாக நான் நிறைய ஷூ ஷாப்ஸ் எடுத்துட்டேன். பட் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன்.
ஓகே
இது என்ன, எந்த ஒரு பிராண்ட் இது?
ப்ரோ, ஐ டிசைன் வந்து உங்களுக்கு ப்ரீமியம்ல அது வரும். நம்மளோட இது வந்துட்டு இந்தியன் பிராண்ட் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக அது வந்துட்டு அப்ராட்ல அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி வரும்.
ஓ, அப்ராட் பிராண்ட்ஸ் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இதோட ஐ டிசைன் பார்த்தீங்கன்னா டிசைனே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
ம்
இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஷுவல் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
வித் எலாஸ்டிக் டிசைன் பின்னாடி கொடுத்துருப்பாங்க.
ஓ, elastic design.
ஆமாம், இதெல்லாம் ஃப்ளாட் 1650 வரும் நம்ம கொடுத்து 50.
Okay okay bro. Flat 1650. Okay.
Tommy ஹில்ஃபரோடது, டாமி ஹில்ஃபரோட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது.
இல் டாமி. அதான் எல்லா பிராண்டோட இதுலேயும் எல்லாமே வச்சிருக்கீங்க.
எல்லாமே வச்சிருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா இதுலேயே கேஷுவல் ஸ்லிப்பர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரினா இந்த மாதிரி டைப் இருக்கும். ஐ டிசைனோடது இதெல்லாமே வந்துட்டு.
ஓகே, இதுவும் ஐ டிசைனோட தான்.
ஆமாம்
ஐ டிசைனோடது ஏகப்பட்டது வச்சிருப்பீங்க போல. நம்மகிட்ட ஃபாஸ்ட் மூவிங்னா என்னது, என்ன இது சொல்லுவீங்க?
ப்ரோ, அப்படி இல்லை, நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கு நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா உட்லேண்ட் ஸ்லிப்பர்ஸ், கேட்டர்பில்லர் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங், ஷூஸ் அவுட் எல்லாமே உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் தான்.
ம்
அது போகும்போது உட்லேண்ட்ஸோடது ஸ்லிப்பர்ஸ் உங்களுக்கு இப்போ ஸ்லிப்பர் இருக்கு.
ஃபாஸ்ட் மூவிங் தான். ம் உட்லாண்டோட ஸ்லிப்பர் அது.
நீங்கள் தோத்திஸ் அந்த மாதிரி வேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இது யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் நான் கொடுத்துட்றேன்.
ஓகே ஓகே ஓகே.
கலர்ஸ் இருக்குது, இது ஒரு கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் இருக்கு. இது ஒரு கலர் இருக்கு, இது ஒரு கலர் இருக்கு.
இந்தா இந்தா ப்ரோ, இதெல்லாமே உங்களுக்கு 4000 MRP, நம்ம ஃப்ளாட்டாக 2400 கொடுக்குறோம்.
ஓகே, இதெல்லாம் ப்ரோ? ம் ஓகே ஓகே ப்ரோ.
இங்கே பார்த்தீங்கன்னா 2400 நம்ம கொடுக்குறோம்.
ஆக்சுவலாக கைஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. என்னடா இதுவே 2400, இது அது இவ்வளோ ரேட் இருக்குன்னு நினச்சிக்க வேணாம். இது ஒரிஜினல் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இருக்கும்.
அதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது ப்ரோ. உட்லேண்டு தான், உட்லேண்டோட தான்
உட்லேண்டு என்ன தவக்கலை மாதிரி இருக்கு.
மாடல் அப்படி தான் போகிறோம். இப்போ நம்ம எப்படி கிராக்ஸில் எப்படி அப்டேட் ஆகிட்டே இருக்குது, அதே மாதிரி உட்லேண்ட்லேயும் இருக்குது நம்ம கலெக்ஷன்.
ஓ, அது மாதிரி உட்லேண்ட்லையா அது தவக்கலை சப்பல்.
இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் மாறுது பாரு. அப்படியே ஆமாம், அதோட தான்.
ஓ, அதான் அதோடது. இதோடது.
அதுலேயே கலர்ஸ் வேரியன்ட்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு ஐ டிசைனில் வெல்க்ரோ டைப்பில் இருக்கும்.
ஓகே ஓகே ப்ரோ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ டைப்பில், வெல்க்ரோ டைப்பில்.
ம், வெல்க்ரோ டைப். அதான் இது வேட்டிக்கு போடுறது இது எல்லாமே.
அது போகாமல் ஐ டிசைன் வருது ப்ரோ.
இது ஐ டிசைனா ப்ரோ? இது ஐ டிசைன்ல பேசிக் போல.
பேசிக் பாயிண்ட் இதான் பார்த்துட்டு இருக்க. உட்லைன்ஸில் வர்றதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ண இந்த மாதிரி டைப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் அப்டேட்டு இது கொஞ்சம் மீடியம்.
ஆமா ப்ரோ, பெருசா இருக்கும். இப்போ இதெல்லாம் உட்லாண்ட்ல எப்படி எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம் ப்ரோ, இந்த மாதிரி சோலில் கொடுக்க எவோக் சோல் இது எல்லாமே. என்ன ஆமாம், பாருங்க, நல்லா ஃப்ளெக்சிபிள்.
அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச டிசைன் போல. இல்ல எல்லாத்துக்குமே இதே கொடுக்குறோம்.
நான் மடக்கியே கட்டு, நல்லா ஃப்ளெக்சிபிள் டைப் உங்களுக்கு.
ஓ ஓ, ஃபுல்லா flexible.
பாருங்க, Full flexible உங்களுக்கு நல்லா சுத்த ஒரு கம்ஃபர்ட் இருக்கும்.
Super super.
பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் இதுக்கும் வர்றதுக்கும் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
Okay okay bro.
ஸ்பாஞ்ச் லெவலில் வந்துட்டு கம்ஃபர்ட். நம்ம குதிங்கால் வெளியே இருக்கு பார்த்தீங்களா?
ம், ஸ்பாஞ்ச். ம் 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 ம், இதுல நிக்க முடியாதுல்ல.
நம்ம இப்போ நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிறீங்க ஒரு இடத்துல போயிட்டு, அதில் நிற்க முடியும். இதில் நீங்கள் நிற்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தாலும் அந்த ஃபீல் தெரியும் உங்களுக்கு.
ஓ, அதான் அதான் ஸ்பாஞ்ச்.
பார்த்தீங்கன்னா அது போகாமல் உங்களுக்கு ஃபுல்லாக சாண்டில்ஸ் தான்.
ஓகே, இது ஃபுல்லாவே சாண்டல்ஸ் தான் ஃபுல்லா
அதை விட்டா உங்களுக்கு கேட்டர்பில்லரோட ஸ்லிப்பர்ஸ் இருக்குது.
நம்ம கிட்ட.
ஆமாம், இது உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு 9000 அந்த மாதிரி எல்லாம் ரேட் வரும். நம்ம ஃப்ளாட்டாக 3500 ஸ்டார்டிங் கேட்டர்பில்லரோட ஸ்லிப்பர்ஸ்.
இது உங்களுக்கு எது எவ்வளோ ப்ரோ எம்ஆர்பி?
இப்போ எம்ஆர்பி உங்களுக்கு 9000 அபோவ் வருது. நம்ம ஃப்ளாட்டாக 3500.
ம்,
அதுலேயே உங்களுக்கு 3 ஸ்டாப்பும் இருக்குது, டபுள் ஸ்டாப்ஸும் இருக்குது.
ஓகே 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 ப்ரோ.
3 ஸ்டாப்ஸ் இங்கே இருக்குது. எம்ஆர்பி இங்கே 9250 வருது. நம்ம ஃப்ளாட்டாக 3700 கொடுக்கும்.
ஸ்லோவாக ஓட்டலாம்.
அது போகும்போது உட்லைன்ஸோட கேஷுவல் ஷூஸ் எல்லாம் இங்கே பார்த்து நம்ம அடிக்கிருக்கோம். இதெல்லாம் உட்லைன்ஸோட கேஷுவல் ஷூஸு ஃபுல்லாக சார்.
ஃபுல்லாகவே உட்லண்ட்ஸோட கேஷுவல் ஷூ.
இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்போர்ட்ஸில் நம்ம என்னென்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம் ஃபுல்லாக?
நீங்கள் ப்ரோ இங்கே ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைக் இருக்குது, ரெட் டேப் இருக்குது, ஸ்கெச்சஸ் இருக்குது, அதான் பியூமா, அடிடாஸு, கல்ட்டு ஸ்போர்ட்ஸோடது இருக்கும் ப்ரோ.
கல்ட்டா.
ஒன்றோ ரெண்டு ஹெச்ஆர்எக்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிபுக் ஷூஸு ஸ்போர்ட்ஸோடது.
ம் ம், ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு 4000 வருது. நம்ம ஃப்ளாட்டாக 2000 கொடுத்துட்ருக்கோம்.
4000 வந்து ஃப்ளாட்டாக 2000 தரீங்களா?
2000 ப்ரோ,
4000 தானா ப்ரோ இது? என்ன
4000 தான் ப்ரோ. பியூமாவோட ஷூஸ் ப்ரோ, பியூமாவோடது 4000.
ஃபுல்
இதுவும் சேம் உங்களுக்கு 2400
பியூமா. இது நம்மகிட்ட இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு எடுக்க வரவங்களுக்கு பர்டிகுலராக இருந்தா அதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாமே 40 to 50
ப்ரோ. நம்ம flat நம்ம மட்டும் வந்தாலே போதும் உங்களுக்கு. ஃப்ளாட் வந்தாலே போதும், ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் நம்ம 50 தான்.
வந்தாலே போதும், வந்தாலே போதும், 40 to 50 தரேன் எடுத்துட்டு போங்கங்கிறாரு.
பியூமா ஷூஸு சாக்ஸ் டைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குஷனில் பாருங்க எவ்வளோ கம்ஃபர்ட்டாக வாக்கிங் ஜாகிங் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஷோரூமில் வந்துட்டு வெளியே நீங்கள் 5000 வருது, நம்மகிட்ட ஃப்ளாட்டாக 3000.
சூப்பர் ப்ரோ. 3000 நம்ம கிட்ட.
இது எல்லாமே ஸ்கெச்சஸோடது, ஸ்கெச்சஸோட Shoes, நைக்கு, நைக் ஏர் ஜார்டனோடது.
Skechers. ஓ, Air Jordan. Okay.
இது நம்ம இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்க நைக் ஏர் ஜார்டன் இன்றைக்குமே நமக்கு அது ஹெச்ஆர்எக்ஸோடது.
Nike Air வந்து என்னைக்குமே வந்து இதாகாது ப்ரோ. HRX, Hrithik Roshan.
ஆமாம், ஹிருத்திக் ரோஷன் பிராண்டு.
இதெல்லாமே இது ப்ரோ, இதெல்லாமே சேம் அதே 40 50 தானே?
40-50% ப்ரோ.
ம்
நம்மகிட்ட எல்லாமே மேட்ச்சே 40-50%. இது ரெட் டேப்போட ஷூஸு.
ம், Red tape.
ம்.
இதெல்லாம் ஃப்ளிப் ஃப்ளாப்ஸு. இதெல்லாம் அடிடாஸோடது.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூமா இருக்குது.
அடிடாஸு, பியூமா. ம்.
உங்களுக்கு பியூமாலே வந்துட்டு இது அந்த மாதிரி இது உமனோடது ப்ரோ.
இது ஆக்சுவலாக உமனோடதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம யூனிசெக்ஸ் டைப்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். அது போகாம கேஸ் பிராண்டோடது இருக்கு.
எல்லாமே கலந்து. ப்ரோ என்னென்னமோ சொல்றீங்க, கேஸ்லாம் வச்சிருக்கீங்க நீங்க.
கேஸ் வச்சிருக்கோம். பெனிட்டான்
ஓகே. குழந்தைகளுக்கும் நம்ம.
குழந்தைங்களுக்கு இருக்குது சார் நம்மகிட்ட.
Okay okay bro. Okay, super.
நான் இப்போ க்ராக்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு இது ப்ரீமியம். இது 5500 வருது.
Premium.
நம்மகிட்ட 3575 தான் நம்மகிட்ட.
Okay okay. இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா ப்ரோ க்ராக்ஸில்?
எல்லாமே ப்ரீமியம் க்ராக்ஸ்லேயே ப்ரீமியம் டைப்ஸு. அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு க்ராக்ஸில் ஓப்பன் டைப்ஸும் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே. ம். Okay bro.
அதுலேயே டிசைன்ஸ் ஆஃப் இது இருக்குது. அதே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும், கொஞ்சம் ஃபங்கியாக வேணும், ஃபங்கியாகவும் நம்மகிட்ட இருக்குது.
ம். ஃபங்கி க்ராக்ஸு. ஃபங்கி க்ராக்ஸ்லாம் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரிஜினல் ஷோரூமில் தான் இருக்கும். இவங்ககிட்ட ஃபங்கி க்ராக்ஸு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு.
க்ராக்ஸ்லேயே ஒயிட் எடிஷன் இது பாருங்க.
வாவ், super bro.
நல்லா சோல் நல்லா ஹெவி. உங்களுக்கு அப் அண்ட் ஆஃப் யூஸ் பண்ணலாம். வித் டிரான்ஸ்பரண்ட் டைப்பில் நம்ம கொடுத்துருப்பாங்க.
Transparent type.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 வருது.
Okay okay. 3500 நம்ம கிட்ட 2275.
2000.
Super bro.
உங்களுக்கு இதெல்லாம் உமன்ஸோட ஸ்லிப்பர்ஸ் பியூமா. உங்களுக்கு நல்லா உமன்ஸோடது இருக்கு நம்மகிட்ட பியூமாவோடது.
உமன்ஸோடது.
இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ரீசனபிள்.
பியூமா உமன் ரீசனபிள் தான்.
உங்களுக்கு ஒரு ஃபேமிலியாக வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ பிராண்ட்ஸு, ஏன்னா பிராண்ட்ஸோட கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
எல்லாம் ப்ரோ உள்ள வந்துட்டோம் அப்படின்னா டோட்டலாக பிராண்டு அள்ளிட்டு போயிடலாம் போலயே.
அதே மாதிரி உங்களுக்கு வீக்லி வீக்லி நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ இன்கேஸ் நம்மகிட்ட அந்த ப்ராடக்ட் இல்லை, ஒரு 1 வீக் டைம் கொடுத்தாலும் நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக மேக்ஸிமம் நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு ஷூ அந்த இடத்துல நான் பார்த்துட்டு நான் போறேன்னா எனக்கு அது போயிருச்சு.
சரி, ஓகே ஓகே.
ஆனால் நான் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அது கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்களா?
மேக்ஸிமம் ஒரு 1 வீக்கில் நம்ம கொடுத்துருவோம். அப்படி இல்லைனாலும் அதே மாதிரி ஆர்டிக்கல் நம்ம கொடுத்துடலாம், பெட்டராகவே கொடுத்துடலாம், அதோட பெட்டராகவே கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பெட்டராகவே கொடுத்துடலாம். சூப்பரான ஒரு விஷயம் கைஸ். ஓ நிறைய இங்கே அதான் நான் சொல்ல பார்த்துட்டு போயிட்டு எடுக்க முடியல, கொஞ்சம் ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் கழிச்சு ம்
இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் நமக்கு ரொம்ப லாங்ல வராங்க. இன்கேஸ் அவங்க ரொம்ப சைஸ் இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நமக்கு வெயிட் பண்ணுங்க, நம்ம கொடுத்துடலாம்.
வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துடலாம்.
அப்படி இல்லையா நமக்கு பிரான்ச் பவர்ஸில் ஒரு பிரான்ச் இருக்கு, அங்கே போனால் நம்ம எடுத்துடலாம்.
ஆமாம், அவங்க போனால் எடுத்துடலாம்.
ஆமாம், அங்கே எங்கேயாச்சும் நம்ம எடுத்து கொடுத்தாலும் கண்டிப்பாக.
இங்கே இல்லாட்டி அங்கே எங்கேயாவது இருக்கும் ப்ரோ.
ஏன்னா நமக்கு Customers important, அவங்க ஹாப்பினஸ் தான் நம்ம ஹாப்பினஸ்.
Super bro. ம்.
ஸோ அது நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, okay bro. இது மோஸ்ட்லி இது மேல ஃபுல்லா இதுதான் ஏன் ப்ரோ?
ஆ ப்ரோ, ஸ்போர்ட்ஸ் இருக்கு நம்மகிட்ட வந்துட்டு
ஸ்போர்ட்ஸு, லெதரு, கேஷுவல்ஸ் எல்லாம் இங்க இதானா? இதுக்குள்ள இருக்கிறது தானா கேஷுவல்ஸ்?
இதுக்குள்ள இருக்கு ப்ரோ. பட் வரும் நமக்கு இன்னும் ஆர்டிகல்ஸ் மாறிட்டே இருக்கும்.
வரும்.
நான் சொன்னல வீக்லி வீக்லி அப்டேட் ஆக கரண்ட் ஸ்டாக்ஸ் இருக்கு.
ம். ம்.
கிளக்ஸோட இருக்கு.
ம்.
கிளக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும், உங்களுக்கு கிளாஸியாக இருக்கும். கிளக்ஸ் பிராண்டோட.
ம். கிளாக்ஸ் பிராண்ட். ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், அவங்களும் உங்களுக்கு பிராண்ட் தான்.
அதுவும் ஆக்சுவலா அதுவும் அமெரிக்கன் பிராண்டு.
கிளக்ஸ் இருக்கு நிறைய
நீங்க நெறைய அமெரிக்கன் பிராண்ட்ஸ் வச்சிருக்கீங்க.
நம்மகிட்ட இருக்கு ப்ரோ கலெக்ஷன்ஸ்.
பரவால்ல ப்ரோ.
பிரக்கன் ஸ்டாக்ல இருக்கு.
மோஸ்ட்லி இருக்காது வெளியலாம்.
ஸ்லிப்பர்ஸோட வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கோம். பிரக்கன் ஸ்டாக்லயும் சரி, இங்கெல்லாமே ஸ்லிப்பர்ஸ் இருக்கு.
ம். இது ஃபுல்லா பென்சன் ஸ்டாக்ஸு. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் ஸ்லிப்பர்ஸோட இதே இருக்கு. ஐ டிசைன்லேயே வந்துட்டு உங்களுக்கு சாஃப்ட் டைப் பெல்ட்டு.
ம். Okay, okay.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் ஒரு எப்படி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போயிடலாம் கண்டிப்பாக வந்துட்டு நம்மகிட்ட.
ம். எடுத்துட்டு போயிடலாம் ஃபேமிலிக்கே.
ஆமாம், இன்கேஸ் உங்களுக்கு அது போகாமல் உங்களுக்கு 6 months warranty நான் தரேன்.
Super bro. ம்.
உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் தான் நீங்கள் கொண்டு வந்தாலும் நான் என்னென்னு ப்ராப்பராக பார்த்து அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி குடுத்துருவீங்க. Super bro. Okay. Guys பார்த்தீங்க அப்படின்னா, இதாங்க கைஸ் Factory Outlet பார்த்தீங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம அங்கே எடுத்திருப்போம். அவங்களோட ஒன் ஆஃப் the branch தான் இது. பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா பிராண்ட்ஸுமே வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிள். 40 to 50% வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. Thanks bro for your time.
Thank you bro. வாங்க, கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்து கார்மெண்ட்ஸ் போயிடலாம். Sure. Okay, okay bro.
அது போகாமல் உங்களுக்கு இன்னும் சர்ப்ரைஸ் தரேன், Wait.
Okay.
சக்கரப்பர.
இது வந்துட்டு ஹேக்கெட் லண்டன் சொல்லி பிராண்ட் ப்ரோ. இது ப்ரைஸ் சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்க, எவ்வளோ இருக்கும்?
ஹேக்கெட் லண்டன்னா I think so US, I mean UK brand இருக்கும் ப்ரோ. 10,000 அரௌண்ட் ஒரு 9,000 இருக்குமா?
ப்ரோ, ஆக்சுவல் எம்ஆர்பி 16,500 ரூபா.
கைஸ், வீடியோ நான் ஆஃப் பண்ணிக்கிற. ஒரு மூணு சட்டை எடுத்துட்டு போனேன்னா நான் கிரெடிட் கார்டு பில் கட்டிடுவேன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ, வெயிட் பண்ணுங்க, ஏன்?
இல்ல, வேணாம், எடுத்து.
பாருங்க, நம்ம ஆஃபர் பாருங்க, வெறும் 2000 ரூபா தான் கொடுக்குறேன்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது போகாம இது லெதர் ஜாக் இருக்கு.
ம்
ரைடிங் பர்பஸ் நீங்க யூஸ் பண்றீங்கன்னா கொலான்னு சொல்லி பிராண்டு 50,500 இதோட எம்ஆர்பி.
ம் ஓகே Okay bro.
நம்ம ஃபிளாட்டா 10,000 கொடுக்குறோம்.
9,500 ரூவாயா?
50,500.
50,500 ரூவாயா?